ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு நம்புறேன். நல்லா இருக்கு. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சூப்பரான செட்டிநாடு முட்டை கிரேவி தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தேவையானதெல்லாம் போட்டு தாளிக்கிறோம். அதாவது வந்து கருவேப்பிலை, வெந்தயம், சோம்பு, சீரகம், கடுகு எல்லாம் போட்டு, சாரி மிளகு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். தாளித்து முடித்து வதக்கிட்டு, ஸோ இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தக்காளி மசாலா எல்லாம் போட்டுறோம். ஸோ தக்காளி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மசாலா போட்டிருக்கோம். மசாலா வந்து கரம் மசாலா போட்டிருக்கோம், மிக்ஸ் பவுட்ரு, மிளகா பொடி, ஸோ உப்பு, மிளகு பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ போட்டு நல்லா வதக்குறோம். இப்போ எல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு வந்து தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் ஸோ சட்னி மாதிரி. ஸோ அதை ஆட் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க முட்டை வந்து பாயில் பண்ணி ஸோ க்ளீன் பண்ணி உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து முட்டையை உரித்த பிறகு நம்ம கொஞ்சம் வந்து உப்பு இல்லை மஞ்சத்தூள் போட்டு நல்லா திருப்ப கழுவணும். ஸோ இதில் வந்து நிறையா நம்ம வந்து முட்டை அவிக்க முன்னாடி வந்து கழுவுனாக்கா உடஞ்சிரும். ஸோ இல்லைன்னா அதுக்கு முன்னாடி கழுவ முடிஞ்சாலும் கழுவலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டு கழுவணும். ஸோ அப்படியே கழுவிக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முட்டையை வந்து பாயில் பண்ணுங்கள் உப்பு போட்டு. ஸோ அது வந்து சுத்தமாக இருக்கும், ரொம்ப அதில் கிருமிகள்லாம் இருக்காது. ஸோ அதுக்கு பிறகு வந்து கூட நீங்கள் முடிஞ்சாக்கா இது மாதிரி ஒரு டைம் வந்து கழுவி எடுத்துக்கங்க க்ளீன் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வாங்க நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ரெடி பண்ணி கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டோம். மூடி போட்டு வேக விட்டோம், வெந்துருச்சு. இப்போ அதுக்கு பிறகு வந்து இப்போ நம்ம வந்து முட்டையை போடுறோம். ஸோ இந்த முட்டையெல்லாம் போட்டு நம்ம வந்து கொஞ்சோண்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு சட்னி மாதிரி செஞ்சு அரைச்சி வச்சுருக்கோம் மிக்சியில் போட்டு. ஸோ இப்போ நம்ம அதில் இதில் ஊற்றிட்டு ஸோ கிண்டி விட்டு மூடி போட்டு கொதிக்க விட்ருவோம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப கிரேவியாக தொக்காக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்காது, குழம்பு மாதிரி இருக்காது. குழம்புன்றது வேறு, கிரேவி தொக்குன்றது வேறு. ரொம்ப ஹார்டாக ரொம்ப இதாக இருக்கும், டைட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து டைட்டாக இருக்கணும். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து இதை போட்டு கிண்டி மிக்ஸ் பண்ணி விட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரேவியை வந்து ரெடி பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி விட்ருவோம். ஸோ அது வந்து நல்லா வந்து இது மசாலாவோட ஆட் ஆகி நல்லா வந்து கொதித்து நல்லா கெட்டியாயிரும். சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது வந்து என்னன்னாக்கா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து குழம்பா பண்ணி சாப்பிட்றத விட ஸோ இந்த மாதிரி கிரேவி தொக்காக பண்ணி பாருங்கள், நல்லா செஞ்சு பாருங்கள், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு ஸோ மூடி போட்டு கொஞ்சம் சூட்லேயே வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம மூடி போட்டு வச்சனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிட்டோம்னாக்கா நல்லா வந்து இந்த மசாலாலாம் வந்து முட்டையோடு வந்து ஆட் ஆகி நல்லா வந்து சூப்பராக வந்து நல்லா வெந்து நல்லா பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு கிரேவியாக ரெடி பண்ணிடுவோம். இப்போ இதான் வந்து கிரேவி பாருங்கள். இதுவும் வந்து இப்போவும் வந்து நம்ம திரும்பவும் வந்து இந்த கிரேவியை வந்து திரும்பவும் நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். மூடி போட்டு மூடி. ஸோ இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வந்து நம்ம வந்து கிரேவியாக இப்போ தான் அந்த சட்னிலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். உங்களுக்கு தெரியும் அதில் இருக்கிற எல்லா கொத்தமல்லி, கருவேப்பிலை.
உள்ள எல்லா மசாலா உங்களுக்கு தெரியும். இதான் வந்து இப்போ வந்து கொதிச்சிருச்சு, கொதிச்சு வத்திருச்சு. இப்போ கிரேவி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ அவங்க நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு, ஸோ இப்போ கொதிக்க விட்டு நம்ம வந்து எடுத்து இறக்கிடுவோம் சாப்பிட்றதுக்கு. இதான் வந்து கிரேவி தொக்கு பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் வித்தியாசம் தெரியும். ஸோ கொதித்து நல்லா கட்டியாகி கிரேவி நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதான் வந்து செட்டிநாடு முட்டை கிரேவி தொக்கு. ஸோ செம்மையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.